வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பழமையான வழிகாட்டிய பத்தி பார்க்க போறோம். இது நம்ம மனசோட சிக்கலான நிலப்பரப்புல பயணம் செய்ய உதவுற ஒரு வரைபடம்னே சொல்லலாம். அதுதான் பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள். B.K S. ஐயங்காரோட தெளிவான விளக்கங்கள் மூலமா இத நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். இந்த கேள்விய உங்களுக்கு நீங்களே எப்பவாச்சும் கேட்டு பார்த்திருக்கீங்களா? உங்க மனசு அமைதியான கடல் மாதிரியா இல்ல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிற பெருங்கடல் மாதிரியா இருக்குன்னு? யோக சூத்திரங்கள் அடிப்படையில இந்த ஒரு மைய பிரச்சனைய தான் தீர்க்க பாக்குது. நம்ம உணர்வுகளோட இந்த நிலையற்ற தன்மைய எப்படி கையாள்றதுங்கிறது தான் அது. பாருங்க, இந்த மேற்கோள் எவ்வளோ அழகா சொல்லுதுன்னு. யோக சூத்திரங்கள் வெறும் தத்துவம் கிடையாது, அது நம்ம உள் உலகத்துக்கான ஒரு அத்தியாவசியமான வரைபடம். அந்த மேப் இல்லாம நம்ம மனசோட அலைகளுக்குள்ள தொலைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
நம்ம இந்த பயணத்துக்கு வழிகாட்டியா இருக்கிறது B.K S. ஐயங்காரோட இந்த புத்தகம்தான். ஐயங்கார் பதஞ்சலியோட சூத்திரங்களை வெறும் அறிஞரா இருந்து விளக்கல, தன் வாழ்நாள் முழுக்க பயிற்சி செஞ்ச ஒரு யோகியா இருந்து விளக்குறாரு. அதுதான் அவரோட விளக்கத்தை ரொம்ப சக்தி வாய்ந்ததாவும் நடைமுறைக்கு ஏத்ததாவும் மாத்துது.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். நம்ம வழிகாட்டி பதஞ்சலி, அதாவது உள் உலகின் வரைபட நிபுணர். வாங்க, இந்த வரைபடத்தை உருவாக்குனவரை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
பதஞ்சலி இவர் ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. அவரை ஒரு ஸ்வயம்பூ அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா தானாக தோன்றியவர்னு அர்த்தம். அதாவது தன்னோட சொந்த விருப்பத்தின் பேர்ல மனிதனாக பிறந்த ஒரு பக்குவப்பட்ட ஆன்மா. எதுக்குன்னா மனித குலத்தோட துன்பங்களை புரிஞ்சுக்கிட்டு அதை கடந்து போறதுக்கு ஒரு வழிய காட்டத்தான் அவர் இங்க வந்தாரு.
அவரோட பிறப்ப பத்தின ஒரு புராண கதையே ரொம்ப சுவாரஸ்யமானது. எல்லாம் தொடங்குறது விஷ்ணுவோட படுக்கையான ஆதிசேஷனுக்கு சிவனோட நடனத்தை கத்துக்க ஆசை வந்ததுலதான். அதே சமயத்துல கோணிக்காங்கிற ஒரு யோகினி தனக்கு ஒரு மகன் வேணும்னு வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட பிரார்த்தனைக்கு பதிலா ஆதிசேஷனே அவங்க கைகள்ல ஒரு சின்ன பாம்பா விழுந்து மனித உருவம் எடுத்ததா சொல்றாங்க. அதனாலதான் அவருக்கு பதஞ்சலின்னு பேர் வந்துச்சு. பதன்னா விழுந்த, அஞ்சலினா கூப்பிய கரங்கள்.
சரி, பதஞ்சலி கொடுத்த இந்த மேப்பை வச்சு நம்ம பயணத்தை எப்படி ஆரம்பிக்கிறது? பெரும்பாலானவங்களுக்கு இந்த பயணம் தத்துவத்துல ஆரம்பிக்கிறது இல்ல, செயல்ல தான் தொடங்குது. அதுதான் கிரியா யோகா, அதாவது செயலின் யோகா.
கிரியா யோகாங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அணுகுமுறை. இத பத்தி சாதனா பாதம்ங்கிற பயிற்சி அத்தியாயத்துல தான் விளக்கியிருக்காங்க. இத யார் வேணும்னாலும் பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறை வழி. இந்த கிரியா யோகாவுக்கு மூணு சக்தி வாய்ந்த தூண்கள் இருக்கு. முதல்ல தவம், அதாவது ஒருவிதமான சுய ஒழுக்கத்தோட தீவிரமா பயிற்சி பண்றது. ரெண்டாவது சுவாத்தியாயம், தன்னை பத்தியும் புனித நூல்களை பத்தியும் படிக்கிறது. மூணாவது ஈஸ்வர பிரணிதானம், அதாவது ஒரு உயர் சக்தியிடம் சரணடைகிறது. இது நமக்கு பணிவை கத்துக் கொடுக்கும்.
அப்போ இந்த பயிற்சியோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட எல்லா துக்கங்களுக்கும் மூல காரணமா இருக்கிற ஐந்து கிலேஷங்களை, அதாவது துன்பங்களை வேரோட அழிக்கிறது தான்.
அந்த அஞ்சு துன்பங்கள் இதுதான். முதல்ல அவித்யா, அதாவது அறியாமை. இந்த அறியாமைங்கிற தாய்வேரிலிருந்து தான் மத்த நாலு பிரச்சனைகளும் கிளம்புது. அது என்னன்னா அகங்காரம், ஆசை, வெறுப்பு, அப்புறம் மரண பயம். கிரியா யோகா இந்த தாய்வேரையே குறிவைக்குது.
கிரியா யோகா ஒரு ஃப்ரேம்வொர்க் மாதிரி. ஆனா பதஞ்சலி இன்னும் டீடைல்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு வழிய நமக்கு காட்டுறாரு. அதுதான் ரொம்ப புகழ்பெற்ற அஷ்டாங்க யோகா, அதாவது விடுதலைக்கான எட்டு அடுக்கு பாதை.
இந்த எட்டு படிகளும் ரொம்ப அழகா வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. முதல்ல வெளிப்படையான ஒழுக்க நெறிகளான யமா, நியமா, அப்புறம் உடல் ரீதியான ஆசனம், சுவாச கட்டுப்பாடான பிராணாயாமம்னு போகுது. அதுக்கப்புறம் மனசோட ஆழமான நிலைகளான பிரத்யாகாரா, தாரணா, தியானம், கடைசியா சமாதிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. இது வெளி உலகத்திலிருந்து உள் உலகத்துக்கு போற ஒரு முழுமையான பயணம்.
இந்த எட்டு அங்கங்களை நாம ரெண்டு முக்கிய பகுதியா பிரிக்கலாம். முதல் நாளும் நம்ம வெளி உலகத்தோட தொடர்பு சரி செய்யுது. இதுதான் தவத்தோட பகுதி. கடைசி நாளும் முழுக்க முழுக்க உள்முகமானது. அது மனச ஆன்மாவை நோக்கி திருப்புது. இது சுவாத்தியாயம் மற்றும் ஈஸ்வர பிரணிதானத்தோட பகுதி.
சரி, இந்த ஆன்மீக பயணம் நேரான பாதையா இருக்குமா? கண்டிப்பா இல்ல. பதஞ்சலி ஒரு முக்கியமான திருப்பத்தை பத்தி எச்சரிக்கிறாரு. வழியில நமக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் ஒரு சோதனையா வரலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க பண்ற யோகா பயிற்சியால உங்களுக்கு அமானுஷ்ய சக்திகள் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க? இது கேட்கவே ரொம்ப ஆசையா இருக்குல்ல?
பதஞ்சலி சொல்றாரு, தீவிரமான பயிற்சியால சித்திகள்னு சொல்லப்படுற சக்திகள் வரலான்னு. இதுல கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் தெரிஞ்சுக்கிறது, விலங்குகளோட மொழிய புரிஞ்சுக்கிறது, ஏன் காத்துல மிதக்கிறது மாதிரியான ஆச்சரியமான திறமைகள் எல்லாம் அடங்கும்.
ஆனா இங்கேதான் ஒரு முக்கியமான எச்சரிக்கை வருது. ஐயங்கார் விளக்குற மாதிரி பதஞ்சலி இந்த சக்திகள் நம்ம இலக்கு கிடையாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. இது ஆன்மீக பாதையில் இருக்கிற ஆபத்தான கவனச்சிதறல்கள்.
இந்த சித்திகளோட கவர்ச்சியில சிக்கிறது ஒரு சின்ன புயல்லேந்து தப்பிக்க ஓடிப்போய் அதை விட பெரிய சூறாவளியில மாட்டிக்கிற மாதிரி. நம்மளோட உண்மையான இலக்கான விடுதலைய விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிடுவோம்.
அப்போ இந்த சக்திகளை எல்லாம் தாண்டி உண்மையான இலக்கு தான் என்ன? அதுதான் கைவல்யம், யோக பயணத்தோட உச்சகட்டமான இலக்கு.
இங்க ஒரு முக்கியமான, ரொம்ப நுணுக்கமான ஒரு வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அது சமாதிக்கும் கைவல்யத்துக்கும் உள்ள வித்தியாசம். சமாதிங்கிறது செயலற்ற ஒருமை நிலை. ஆனா கைவல்யம்ங்கிறது அதுக்கும் மேல போன ஒரு நேர்மறையான, முழுமையான விடுதலை நிலை. இது இயற்கையோட கட்டுப்பாட்டுக்கே அப்பாற்பட்டது. சுருக்கமா சொல்லணும்னா, கைவல்யம்ங்கிறது எண்ணங்கள், மனசு, அகங்காரம் இது எல்லாத்திலிருந்தும் முழுமையா விடுபட்ட ஒரு நிலை. அது ஒரு தனித்துவமான தனிமை, ஒரு முழுமையான சுதந்திரம்.
கைவல்யத்தை அடைஞ்ச ஒரு யோகி தன்னோட சொந்த ஆன்மாவோட ஒளியில பிரகாசிக்கிறாரு. அந்த ஒளி அவரை சுத்தி இருக்கிறவங்களையும் ஒளிர செய்யுது. அது வெறும் தனிப்பட்ட விடுதலை மட்டுமல்ல, அது சுற்றி இருக்கிற உலகத்துக்கே ஒரு வெளிச்சமா அமையுது. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டுட்டு போறேன். எப்பவும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கிற, எப்பவும் ஏதோ உன்னோட இணைஞ்சே இருக்கிற இந்த உலகத்துல பதஞ்சலி சொல்ற அந்த தனித்துவமான தனிமைங்கிற சுதந்திரம் எப்படி இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?